ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா இட்லி மாவை வச்சு எப்படி போண்டா செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, மொறு மொறுன்னு சூப்பராக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி மாவு போண்டா செய்யறதுக்கு ஒரு கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இந்த இட்லி மாவு கூட ஒரு கரண்டி அளவுக்கு ரவா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரை கரண்டி அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொஞ்ச நேரம் ஊறத்துக்கு வச்சிடலாம். மாவு கிண்டி வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. போண்டா மாவில் சேர்க்கறதுக்கு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கணும். இட்லி மாவுலேயே உப்பு இருக்கிறதால உப்புலாம் சேர்க்க தேவையில்லை. நல்லா கலந்து விட்டாச்சு. மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். போண்டா போட்டு எடுக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
போண்டா நல்லா வெந்துட்டு இருக்குது. போண்டா நல்லா வெந்துடுச்சு. சுட சுட சுவையான போண்டா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. 5 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.